இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 91:14 நாம் இப்படி வாசிக்க முடியும். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். Those who love the Lord, யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாஞ்சையாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு என்னும் நாமத்தை ஆழமாய் அறிந்தவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லுகிறார். உயர்வான மேலான ஒரு இடத்தில் உங்களை வைத்து கர்த்தர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாஞ்சையும் தவனமுமாயிருங்கள். அவருடைய நாமத்தை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை உச்சிதமான நன்மைகளினாலே சகல ஆசீர்வாதத்தினாலே இன்றைக்கு நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்மிடத்தில் வாஞ்சையும் தவனமுமாய் காணப்படவும் நாமத்தை பலமாய் அறிந்திருக்கிற அனுபவத்திலே வார்த்தைகளை கேட்டவர்களை உச்சிதமான நன்மையினாலே நிரப்பி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.